கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் எழுந்தருளி உள்ள ஜெகமுத்து மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. சமயபுர மாரியம்மன் கோவில் பகுதியில் இருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஊர்வலமாக புறப்பட்டு விருதாம்பிகை, பாலாம்பிகை உடனுறை விருதகிரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்தடைந்தனர். பின்னர் குழந்தை பாக்கியம் வேண்டியும் திருமணம் நடக்க வேண்டியும் செல்வம் செழிக்க பக்தர்கள் அனைவரும் மண் சோறு சாப்பிட்டு வழிபட்டனர். இதில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
அம்மனுக்கு கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக சமயபுரம் மஞ்சள் மாலை அணிந்து மஞ்சள் ஆடை உடுத்தி அருள்மிகு சமயபுரம் இணைந்திருக்கும் ஜெகன்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் வருடாதோறும் மண்சோறு உண்ண நிகழ்ச்சி விருத்தாசலத்தில் நகரை சுற்றி வலம் வந்து மண்சோறு உண்ண நிகழ்ச்சி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மண்சோறு நிகழ்ச்சிகள் எதற்காக என்றால் குழந்தை இல்லாதவர்களும் திருமணமாக வேண்டியும் இந்த மண்சோறு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக விரதம் இருந்து தொடங்கியுள்ளார்கள். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சமயபுரம் நோக்கி பயணத்தை மேற்கொண்டு விரதத்தை முடித்து வர இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை சமயபுரம் ஜெகமுத்து மாரியம்மன் ஆலயத்தின் தர்மகர்த்தாவும் பூசாரியுமான பாலு தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது இருபத்தி அஞ்சாவது வருஷமா செஞ்சுட்டு இருக்கோம்.